SNS சார்பில் நடைபெற்ற 9ஆவது ஜூனியர் தடகள போட்டிகள் கோவை நேரு விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. மாநில அளவிலான ஓட்டப்பந்தய போட்டிகளில் கலந்து கொண்ட குன்னூர் திருமதி புல்மோஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள் பரிசுகளை வென்றனர். மாநில அளவிலான ஜூனியர் ஓட்டப்பந்தய போட்டிகள் கோவை நேரு விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் 12, 14, 17 மற்றும் 19 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் 2 நாட்களாக நடைபெற்றது. இதில் நீலகிரி மாவட்டம்குன்னுர் திருமதி புல்மோஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளி தாளாளர், முதல்வர், உடற்பயிற்சியாளர் மற்றும் ஆசிரியர்கள் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.
Rajalakshmi K. Kendrick Escort, 4 into 100 meters, 7th place. 200 meters, 7th, 8th place. Of so many schools, we have so many achievements, and they have asked our children to come to the MRC ground and they will train our children. The army people are ready to train our children. So imagine, without a proper ground, they are able to achieve so much. So we must appreciate, I do appreciate all the parents who have taken this opportunity and risk to send their children, trusting our staff. And I also thank the staff who are taking.
இதோ வந்தாச்சு அன்னூர் மேட்டுப்பாளையம் ஊட்டி மெயின் ரோட்டில் குமரன் குன்று கோவில் அருகில் ஹெரிடேஜ் வில்லாஸ். DTCP மற்றும் ரேரா அப்ரூவ்டு லேஅவுட். மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து 10 நிமிட பயண தூரம் மட்டுமே. 2.75 சென்ட் 13 லட்சம் மட்டுமே. 1 BHK தனி வீடு 20.50 லட்சம். 2 BHK தனி வீடு 25 லட்சம் மட்டுமே. அனைவருக்கும் 85% வங்கிக் கடன் வசதி. அகலமான தார் சாலைகள், மனையை சுற்றிலும் சுற்றுச்சுவர், பேருந்து வசதி, குடிநீர் வசதி, மேல்நிலை தொட்டி, மின் விளக்குகள், CCTV camera. உங்கள் கனவு இல்லத்திற்கு இன்றே முதலீடு செய்ய சிறந்த இடம் ஹெரிடேஜ் வில்லாஸ். மேலும் விவரங்களுக்கு KS Builders and Promoters.